திரார் இப்னு தம்ரா அல் கினானி என்கின்ற ஒருவர் இருந்தார். இவர் வந்து வசன நடையிலும் கவிதை முறையிலும் அழகாக விஷயத்தை எத்தி வைப்பதிலே பிரபல்யமாக இருந்தால் முஆவியா ரலியல்லாஹு காலத்தில். ஹில்யத்துல் அவுலியா என்ற நூலில் 1ஆம் பாகம் 54ஆம் பக்கம். இந்த திரார் இப்னு தம்ரா முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு வராங்க. பாருங்க அன்புள்ள சகோதரர்களை, வந்த நேரத்தில் இவர் ஆசைப்படுகிறார், சபையில வச்சு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுறார். இவர் வாயிடம் மூலம், இவருடைய வாய் மூலம் கேட்கிறாங்க, சிஃப்லி அலையன், எனக்கு அலி ரலியல்லாஹு அன்ஹு பற்றி கொஞ்சம் வர்ணிக்க முடியுமா, சொல்ல முடியுமான்னு கேட்கிறார். இது மௌத்துக்கு பின்னால. கால அவ துஃபீனி யா அமீரல் முஃமினீன், இந்த விஷயத்தை என்கிட்ட கேட்காம விட்டு விடுங்கள் என்றார். இதை விட்டுருங்க, வேறொரு விஷயத்தை பேசுவோம் என்றாங்க. கால லா உஃபீக அபதா, ஒரு நாள் நான் விட மாட்டேன், நீங்க சொல்லி ஆகணும் அலியை பற்றி எனக்கு சொல்லுங்கள் அப்படின்றான். அவர் சொல்றாரு பாருங்க, அம்மா இஸ்லா புத்த, சொல்லித்தான் ஆக வேண்டும் என்றால், فإنه كان والله بعيد المدى شديد القوى يقول فصلا ويحكم عدلا يتفجر العلم من جوانبه وتنطق الحكمة من نواحيه يستوحش من الدنيا وزهرتها ويستأنس بالليل وظلمته وكان والله غزير العبرة طويل الفكرة يقلب كفه ويخاطب نفسه ويعجبه من اللباس ما قصر ومن الطعام ما جشم. அழகான வார்த்தை அவர் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே போறார். பெரிய ஒரு வார்த்தை. அலி அவர்கள் எப்படி இருந்தார்கள் தெரியுமா? அதாவது ஒரு உயர்ந்த மனிதராக, ஷதீதுல் குவா, சக்தி உள்ளவராக, பேசினால் தெளிவாக பேசக்கூடியவராக, ஒரு நீதியாக பேசக்கூடியவராக, அவர் பேசினால் அறிவோடு பேசக்கூடியவராக, ஞானத்தோடு பேசக்கூடிய ஒரு மனிதராக இருந்தார். பூமி உலகம் என்றால் அவர் வெறுப்பார், அதை ஒரு அசிங்கமாக அவர் நினைப்பார். இரவு நேரம் அவருக்கு அழகான ஒரு நேரம், இறைவனோடு வணங்குவதில் மிகவும் இன்பமான ஒரு மனிதராக அவர் இருப்பார். நிச்சயமாக அல்லாஹ்வின் மீது ஆணையாக அதிகம் கண்ணீர் வடிக்கக்கூடியவராக அவர் இருந்தார். கசீர் அல் அபரா வ தவீல் அல் ஃபிக்ரா, நிறைய யோசிப்பவராக அவர் இருந்தார். யுகல்லிபு கஃபா, எந்த நேரத்திலும் தனிமையில் இருந்தால் கையை பிரட்டி கண்டு யுஹாதிபு நஃப்ஸா, தன்னை பார்த்து பேசிக்கொள்ளக்கூடியவராக இருந்தார். தன் குற்றங்களை என்ன செய்வார், திருப்பி திருப்பி மீட்டுக் கொள்ளக்கூடியவராக இருந்தார். டிரெஸ் எடுத்தா ஷோட்டானதை அவர் கூடுதலாக விரும்புவார். சாப்பாடு எடுத்தால் காய்ந்த சாப்பாடுகளை தான் அவர் கூடுதலாக விரும்புவார். வல்லாஹி, அல்லாஹ்வின் மீது ஆணையாக, கஅஹதினா கான கஅஹதினா யுத்னீனா இதா அத்தைனாஹு வ யுஜீபுனா இதா சஅல்னாஹு, எங்களுக்கு பக்கத்திலேயே நெருக்கி வைத்துக் கொள்வார். நம்ம எதை கேட்டாலும் உடனடியாக பதில் சொல்வார். வ கான மஅ தகர்ருபிஹி இலைனா, எங்களோடு அவர் நெருக்கமானவராக இருந்தாலும் கூட, வ குர்பிஹி மின்னா, நல்ல நெருக்கமான அன்போடு இருந்தாலும் கூட, லா நுகல்லிமுஹு ஹைபத்தன் லஹு, கண்ணியத்தின் காரணமாக அவரோடு நாங்கள் பேச பயப்படுவோம். ஃபஇன் தபஸ்ஸம ஃபஅன் மிஸ்லில் லுஅ்லுஇல் மக்தூம், பேசினார் என்று சொன்னால், புன்னகைத்தார் என்று சொன்னால் கொட்டுகின்ற முத்து போன்று இருக்கும். யுஅத்திமு அஹ்லத்தீன், தீனுடையவர்களை அவர் மதிப்பார், கண்ணியப்படுத்துவார். வ யுஹிப்புல் மசாகின், மிஸ்கீன்களை விரும்புவார். லா யத்மஉல் கவியு ஃபீ பாத்திலிஹி, பலசாலி அவரோடு வந்து பேசி தண்ட பாத்திலை சரி கட்டிக் கொள்ள நினைக்க மாட்டார். வலா யஸு தஈஃபு மின் அத்லிஹி, அதே போன்று பலகீனமானவர் ஏழை அவரிடத்தில் அநியாயத்தை பயப்பட மாட்டார். ஃபஅஷ்ஹது பில்லாஹ், அல்லாஹ்வின் மீது ஆணையாக நான் சத்தியமிட்டு சொல்கிறேன், லகத் ரஅய்துஹு ஃபீ பஅதி மவாகிஃபிஹி.
வகத் அர்ஹல் லைலு சுதூலஹு வகாரத் நுஜூமுஹு. நான் அவரை கண்டிருக்கிறேன் இரவு நேரங்களில், நட்சத்திரம் உதித்திருக்கின்ற நேரங்களில் எல்லாம் யமீலு ஃபீ மிஹ்ராபிஹி காபிதன் அலா லிஹியத்திஹி, தாடியை பிடித்த வண்ணம் மிஹ்ராபிலே குனிந்து குனிந்து அழுவதை நான் கேட்டிருக்கிறேன். யதமல்மலு தமல்முல சலீம் வயப்கி புகா அல் ஹசீன். அவர் முணங்கிக் கொண்டிருப்பார், அதாவது கவலைப்படுகின்றவரை போன்று கவலைப்பட்டுக் கொண்டிருப்பார். ஃபகன்னி அஸ்மஉல் ஆன், அஸ்மாஉல் ஆன், இப்பொழுது வரைக்கும் நான் கேட்பது போன்றிருக்கிறது. யகூலு யா ரப்பனா யா ரப்பனா, இறைவா இறைவா, லித்துன்யா, உலகத்தை பார்த்து சொல்வதை போன்றிருக்கிறது, என்னை ஏமாற்றி விடாதே, ஒரு நாளும் உன்னை என்னால் ஏமாற்ற முடியாது என்று சொல்லுகின்ற வார்த்தைகளை நான் இப்பொழுது கேட்பது போன்றிருக்கிறது என்று தொடர்ந்து சொல்லிக்கொண்டே போகிறார். சோர நேர் சொல்றார், வ மஜ்லிசுக ஹகீர் வ கதருக யசீர் ஆஹின் ஆஹின் மின் கில்லத்தி ஸாதி வ புஅதி சஃபரி வ வஹ்ஷத்தி தரீக். என்ன உலகம் இது, எவ்வளவு தூரம் நாம் சுமந்து கொண்டு போகின்ற நன்மைகள் குறைவு என்று அவர் சொல்வதை நான் இப்பொழுது கேட்பது போன்றிருக்கிறது என்று சொல்லிக்கொண்டே லிரார் இப்னு லம்ரா அப்படியே மேலே பார்க்கிறார். முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கண்ணீர் விட்டு அழுது கொண்டிருந்தார்கள். இந்த வார்த்தைகளை கேட்டு தந்த கும்மால கையினால கண்ணீரை துடைத்து விம்மி விம்மி அழுது கொண்டிருந்தார்கள் முஆவியா இப்னு அபி சுஃபியான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அதை அழுது கொண்டே அவர் சொல்லுகிறார்கள், வகத் இஹ்தனகல் கௌமு பில் புகா. சமூகத்தை பார்க்கிறாங்க, எல்லாரும் அழுகிறாங்க. அலி ரலியல்லாஹு அவருடைய சிறப்பை மறுத்தவர்களாக அவர்கள் யாரும் இருக்கவில்லை. கண்ணீர் விட்டு அழுதார்கள், நிறைய அழுதார்கள். முஆவியா ரலியல்லாஹு அழுது விட்டு சொன்னார்கள், கைஃப வஜ்துக அலைஹி யா திரார். கேட்கிறாரு, நீங்கள் எப்படி உங்களை உணர்கிறீர்கள் அப்படி என்று கேட்கிறார் அபு முஆவியா. இந்த நிமிஷத்துல நீங்க எப்படி உங்களை உணர்றீங்க? மடியில் ஒரு குழந்தை அறுக்கப்பட்டால் தாய் எவ்வளவு வேதனைப்பட்டு கண்ணீர் விடுவாளோ அந்த வேதனையை நான் உள்ளத்தால் உணர்கிறேன் அமீருல் முஃமினீனே என்று சொன்னார்கள். அந்த வேதனையை நான் இந்த நிமிடத்தில் உணர்கிறேன் என்று சொன்னார்கள். முஆவியா சொன்னார்கள், வல்லாஹி, அல்லாஹ்வின் மீது ஆணையாக, ஹாக்கதா கான அபுல் ஹசன், இப்படித்தான் அபுல் ஹசன் அலி அவர்கள் இருந்தார்கள் அல்லாஹ்வின் மீது ஆணையாக என்று சொல்லி முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த சபையில் பகிரங்கமாக இவ்வளவு சிறப்புகள் சொல்லப்படுகின்ற நேரத்தில் சாட்சி சொன்னார் என்று சொன்னார். நினைத்து பாருங்கள், அபு மூசா அல் ஹவுலானி அவர்கள் அலி ரலியல்லாஹு இடத்தில் முஆவியா அனுப்புகின்ற நேரத்தில் அபு மூசா அல் ஹவுலானி கேட்கிறார், நீங்க என்ன அனுப்புறீங்க பேச்சுக்கு, நீங்க நினைக்கிறீங்களா நீங்க சிறந்தவர் என்று கேட்டார்கள். நீங்க சிறந்தவர் நீங்க நினைக்கிறீங்களா அப்படின்னு கேட்டார்கள். அல்லாஹ்வின் மீது ஆணையாக இல்லை, அவர் என்னை விட சிறந்தவர், மார்க்கத்தால் என்னை விட முந்தியவர், என்னை விட அறிவால் முந்தியவர். நான் கேட்பதெல்லாம் உஸ்மானுடைய ரத்தத்துக்கு பழிவாங்குகிற விஷயத்தை மட்டும்தான், வேற எதையும் நான் கேட்கவில்லை என்று சொன்னார்கள். அன்புள்ள சகோதரர்களே, அப்ப நினைத்து பாருங்கள், இந்த இடம் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் அலி ரலியல்லாஹு அன்ஹுக்கும் இருந்த ஒரு அழகான உறவை காட்டுகிறது. அவர்களுக்கு மத்தியிலே நடந்த யுத்தத்தை பொறுத்த வரைக்கும் சாதாரணமாக இந்த யுத்தங்களை போட்டு நாங்கள் நினைத்து விடக்கூடாது. அது வேறு. நீதிக்கும் உண்மைக்கும் இஹ்லாசுக்குமாக போராடிய யுத்தம். அடிக்கடி இது போன்ற விஷயங்கள் வந்தால் ரலியல்லாஹு அன்ஹு அஹ்மது பின் ஹம்பல் இடத்திலே கேட்கப்படுகிறது, இந்த ரெண்டு கூட்டத்தில் எவர்கள் ஹக்கிலே இருந்தார்கள் என்று. அவர் சொன்னார், என்னை இந்த பேச்சிலிருந்து விட்டு விடுங்கள், நான் மௌனமாக இருக்க விரும்புகிறேன், இந்த விஷயம் எனக்கு தேவையில்லை, நான் தீர்ப்பு சொல்ல விரும்பவில்லை என்று சொல்லுகின்ற அளவில் நிறைய அறிஞர்கள் இருந்தார்கள் என்பதை பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, எப்பொழுதும் ரப்பன ஃபிர்லனா வலி இஹ்வானின அல்லதீன சபகூனா பில் ஈமான் வலா தஜ்அல் ஃபீ குலூபினா கில்லல் லில்லதீனா, இந்த துஆ எங்களிடத்திலே இருக்க வேண்டும். யா அல்லாஹ், எங்களுக்கு முன்னால் ஈமானில் முந்தியவர்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக, அவர்களை பற்றி கெட்ட எண்ணங்களை எங்களது உள்ளத்திலே ஏற்படுத்தி விடாதே. அன்புள்ள சகோதரர்களே, உரிய முறையில் விளங்கி சிறப்பை அங்கீகரித்து நபித்தோழர்களுக்கு பிரார்த்திக்கக்கூடிய சமுதாயமாக அல்லாஹு தாலா என்னையும் உங்களையும் ஆக்கியர் புரிவானாக. ஹதா மா இந்தி வல் இல்மு இந்தல்லாஹ் வ அகூலு கௌலி ஹதா வ அஸ்தக்ஃபிருல்லாஹ லி வ லக்கும்.